ரொம்பவே குறைஞ்ச முதலீட்டில் அதிகம் லாபம் தரக்கூடிய சிப்பி காளான் வளர்ப்பை ஏன் எல்லாருமே வந்து கீத்து கொட்டைகளை பண்ணுறாங்க? கான்கிரீட் ரூம்லேயோ இல்லை வந்து ஷீட்டு போட்ட ஷெட்லேயோ வந்து ஏன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறாங்க. ஷீட்டு போட்ட ஷெட்லேயோ கான்கிரீட் ரூம்லேயோ பண்ண முடியாது அப்படின்லாம் இல்லை, பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். இதுவே கீத்து கொட்டகை அப்படின்னா ஈஸியாக வந்து டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணலாம். ஏன்னா சிப்பி காளானுக்கு 30க்கும் கம்மியான டெம்பரேச்சர் வந்து தேவைப்படுது. என்னதான் வெயில் காலங்களில் எவ்வளோ வெயில் அடித்தாலும் கீத்து கொட்டகையாக இருந்தது அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணிக்கலாம். கீத்து கொட்டைகளை நம்ம டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு எந்த ஒரு செலவுமே இல்லாமல் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி சைடில் இருக்கிற ஓலைகளை நினச்சே கூட நம்ம டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஆனால் கான்கிரீட்லேயோ ஷீட் போட்ட ரூம்லேயோ இது பண்ண முடியாது. செலவே இல்லாமல் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதை அடுத்தடுத்து வர வீடியோக்களில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த சிப்பிக்காளான் வளர்ப்புக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வெறும் 500 ரூபாய்க்கு வீட்டுக்கே வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். இதை பயன்படுத்தி நீங்கள் வீட்டிலேயே ஈஸியாக காளான் வளர்த்துக்கலாம். இந்த கிட் உங்களுக்கு வேணும்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.